இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜா வணங்கி, வாங்க கோச்சார பலன் ஆனால் மாத பலன் மாத பலன் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி இந்த கோச்சார பலன் எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஜனனமாகும் போது எப்படி அந்த அந்த நாள், அந்த வருடம், அந்த மாதத்தை வைத்து நம்ம எப்படி அந்த நேரத்தை வைத்து நம்ம ஜனங்களை ஜாதகத்தை பலனை பார்க்குறோமோ அதுபோல் தான் இந்த மாதங்கள் வரக்கூடிய இந்த விருச்சிக ராசி ராசிக்கு எந்தெந்த கிரகம் என்னென்ன சாரம் எந்தெந்த ராசியில் பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நம்ம பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருங்க அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ ஒன்று கூடி ஆறு கூடி அவராக தான் வரார். அப்போ அந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு திரிகோணம் இன்னொரு திரிகோணம் திரிகோணத்தில் போய் அமர்றார். அப்போ கடகத்தில் நீச்சன்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே நீச்ச பங்கு வக்கரத்தினால நீச்சமாகறார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆட்சி பட்ட நாலாம் அதிபதி கும்ப சனி அவரோட சாரமான பூசம் ரெண்டாம் பாதத்தில் அவர் பயணிக்கிறதுனால அந்த கடகத்தில் அதுலேயும் நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஒன்று கூடி ஆறு கூடியவன் இங்கே ராசி அதிபதி ஆறாம் அதிபதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச பங்கம் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஆறு கூடிய பார்த்தீங்கன்னாக்கா மேச பார்த்தீங்கன்னா தன் சாதம் நாலில் ராசி ஒம்போதில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து ரெண்டு கூடையவன் ஐந்து கூடையவன் குரு பகவான். அப்போ ரெண்டு கூடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு ஏழில் ரோகிணி மூணாம் சாரத்தில். ஓகேங்களா? ரோகிணி ஒன்பது கூடிய சந்திரனோட சாரம் இல்லைங்களா? அப்போ அந்த ரோகிணி மூணாம் சாரத்தில் வக்கரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த ஏழாம் வந்து சந்திரனுக்கு ஒன்பது கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஏழில். ஓகேங்களா? கீர்த்திகை மூணாம் பாதத்தில் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பத்து கோடி சூரியனோட சாரத்தில் தான் இந்த பாக்கியாதிபதி ஏ ஏழில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு திரிகோணாதிபதி தன் சாணத்துக்கு பதினொன்றில் போய் கேந்திர கேந்திரத்தில் அமர்ந்து குருசந்திர யோகமாக இப்போ காட்சியளிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஏழில் இதே அமைப்பில் தான் பயணிக்கிறார் குரு பகவான். ஓகேங்களா? அடுத்து மூணு கூடை நாலு கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த மூணு கூடை மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு நாலில் கும்பத்தில் பூரட்டாதி ஒன்றாம் பாதமாகிய அதை ரெண்டு கோடி ஐந்து கோடி குருவோட வக்கரப்பட்ட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பன்னெண்டு கோடியவன் சுக்கிர பகவான் பயணிக்கிறார். சதய ஒன்றாம் பாதத்தில் சுக்கிர பகவான். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பன்னெண்டு கோடியவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த ஏழு கோடி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா களத்திரக்காரனாகிய அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு நாலில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் பகவானோட சதய சாரத ஒன்றாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. பன்னெண்டு கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு நாலில் மகரத்தில் இது கும்பத்தில் இதே பாயிண்டப்பில் ப பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் பதினொன்று கூடையவன் புதன் பகவான். அப்போ எட்டு கூடையவன் மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒன்றில் தனிச்சு கேட்டை சாரத்தில் நாலாம் பாதத்தில் சுய சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பதினொன்று கோடி கன்னி புதன் தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஒன்றில் விருச்சகத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பத்து கூடையவன் சூரியன். ஓகேங்களா? சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டு அஞ்சில் ராசிக்கு ரெண்டில் போ பூராடம் ரெண்டாம் பாதத்தில் அது பூரா ரெண்டாம் பாதம் ஏழு கோடி பன்னெண்டு கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பதினாறாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எப்படி பயணிக்கிறாங்கிறது இதுதான் முன்னுரை. ஓகேங்களா? Right, okay. இப்போ பலனுக்கு போயிடலாமா? சரி வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது எப்படி தான் பார்த்தாலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு புண்ணியத்தை தேடி, ஒரு ஆன்மீகத்தை தேடி, ஒரு தந்தையார் உத உதவி தேடி நீங்கள் போவீங்களா? போவீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் இப்போ இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போனாவே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதவிகரமாக இருக்கும். ஆனால் வந்து உங்களால் அவங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்கள் போகிற இடம் போய் உதவி கேட்குற இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும், சில சச்சரவு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல நிலையாக இருப்பீங்களா? நிலையாக இருக்கக்கூடிய டாட்டா இருந்தால் இருக்குமா கேட்டால் நிலை இருக்காதுன்னு நான் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறீங்க, இல்லை உங்களோட கலத்திரமோ உங்கள் ஒரு குடும்பத்துலேயோ யாரோ ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறாங்கனாக்கா ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ தந்தையார் பார்த்து இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் வம்பு வழக்கோ, யார்கிட்டையும் ஒரு வாதம் பண்ணுறதோ, யார்கிட்டையும் இது பண்ணுறதோ இருக்கக்கூடாது. ஒரு ஆன்மீக தொடர்பில் இருக்கிற குடும்பங்கிறது வந்து ஆன்மீக தொடர்பில் இருக்கிற பிராமணர்கள் இந்த மாதிரி அமைப்புகள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயனாளியாக இருக்கட்டும், ஒரு பெரிய கல்லூரி நடத்துறவங்களாக இருக்கட்டும், ஒரு பிஹெச்டி படி படிக்கிறவங்களாக இருக்கட்டும், ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பிஹெச்டி படிப்புன்னா அந்த உயர்கல்வி. ஓகேங்களா? அந்த பிஹெச்டி படிப்புக்கு பன்னெண்டு பன்னெண்டு கூட தனி அஞ்சில் அவர் நல்ல விதமாக தான் இருக்கார். அதாவது உயர்கல்வி படிக்கிறவங்க அவங்களாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக சா சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, இந்த இந்த மாதிரி தொ தொடர்பில் இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் கவனம் ஈர்ப்போடு இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் தந்தையாருக்கு உட உடல்நிலை கேடும், பேரு பேர்கள் கேடுன்னு ஒரு விதி விதி பலன் இந்த மாதங்கள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அது அதே மாதிரி தந்தையை வந்து கண்டிப்பாக கடன் கொடுத்து வாங்குறது, யாரும் ஜாமீன் போட்டு, யாரும் வக்காலத்து வாங்குறது, யாரும் போய் முன்ன போய் நிற்கிறதெல்லாம் இந்த மாதிரி நிற்கக்கூடாது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதன சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் தாய் மாமலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு கட்டுவார், இப்போ தூரத்தை போனால் புனித யாத்திரை இந்த மாதிரி போவார்.
இந்த மாதிரி நல்லா நல்லா சிறப்பாக கூடிய சிறப்பாக இருப்பார். ஓகேங்களா? அப்போ நம்ம பந்து பங்காளிங்க இவங்கெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் அவங்க ஒரு பாக்கியமும் அவங்க ஒரு சிறப்பாக அவங்களோட பயணங்கள் தனிப்பட்ட முறை இருக்கும்போது தனிப்பட்ட முறை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதில் உங்களோட பங்களிப்பு இருக்குமான்னு கேட்டாக்கா உங்களோட பங்களிப்பு உங்களோட பங்களிப்பு இருக்கும். ஆனால் கவனத்தோடு இருந்தீங்கன்னாக்கா ஒரு ஆத்ம திருப்தியோட சிறப்போடு இருக்கக்கூடிய ஒரு வரண அமைப்பாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு நம்ம வந்து பயணிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு வரனாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பொருளாதார நிலை இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா நம்ம எந்த அளவு ஒரு முயற்சிகள் நம்ம பண்ணி எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல விதமாக இருக்குமான்னு நல்ல விதமாக இருக்கும். இப்போ இதுவும் அதே தான் வருது பாருங்கள். ஒரு அதாவது அது அதாவது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கூடையவன் அது ஒம்பது கூட சார்ந்தால் வா வாங்குறார். அப்போ ஒம்பது கூட அந்த இடத்துல ஆட்சி பெறார், உச்சம் பெறார். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது தனி ஆறில் இருந்தாலும் இந்த ஒம்பது தன் சார்ந்து பதினொன்றில் வந்து லாபத்தில் வந்து உச்சம் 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 பெறார் அந்த குருவோட. அப்போ அந்த உச்சம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னத்தை கொடுப்பாங்க? நல்ல லாபகரம் எப்படி கொடுப்பாங்க? நாம் யாரும் ஏமாற்ற ஒரு ஆன்மீக பற்றோடு இருக்கிறோமா, ஒரு நியாயமாக இருக்கிறோமா, நேர்மையாக இருக்கிறோமா, இந்த மாதிரி நபர்கள் அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் இந்த ராசியில் பிறந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கலாம், தர்ம காரியகர்த்தா, ஒரு ஒரு அறக்கட்டளை இருக்கலாம். ஓகேங்களா? இல்லை பெரிய கல்லூரி, பெரிய ஸ்தாபனம், இல்லை வெளியூர் பய பயனாளியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிராமணராக இருக்கலாம். இந்த மாதிரி தொடர்பில் நீங்கள் இருக்கு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். பொருளாதார நிலைகள் நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு பிரச்சனை இருக்காது, ஓரளவு நல்ல ஒரே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வரனாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறை, இந்த மாதிரி தொடர்பில் நம்ம ஒரு பயணிக்கிறோம் அப்படின்னு கேட்ட கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அனைத்தும் நீங்கள் போடுற முயற்சிக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எஃபோர்ட் இருந்ததுனாக்கா நீங்கள் நல்லா ஜெயிச்சு வந்துடுவீங்க அதெல்லாம். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலாம், மாந்திரிகம் கற்று கற்றுக்கிறது, அது தொழிலாக பண்ணுறது, அரசியல் உள்ளே போகிறது, அரசியல் ஆல்ரெடி இப்போ கற்றுட்டு இன்னும் இன்னொரு தொடர்பில் போகிறது, இது எல்லாம் வந்து காலகட்டங்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேக்ஸிமம் சொல்லுவோம் ஒரு லெவலாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டா இருக்கும்னா லா டாட்டா இருக்கும், அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஒரு தொழில் மூலிமா நம்ம ஒரு வருமானம் செய்யக்கூடிய தொழிலை நம்ம நேர்த்தியாகவும் தெய்வ பக்தியாகவும் ஒரு பயபக்தியாகவும் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கிடைக்கும். நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு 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 அதிகாரமாக பேசக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஓகேங்களா? தொழில் விஷயமாக நீங்கள் பேசக்கூடிய பேச்சும் ஒரு தொழிலுக்காக உழைக்கக்கூடிய உழைப்பும் இந்த மாதங்கள்லாம் நம்மளுக்கு ஒரு அதிகப்படியாக இருக்க இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம முயற்சி இந்த காலகட்டங்கள்லாம் வெற்றி பெறும், வெற்றி பெறும். முயற்சி மூலியமாக நம்ம வருமானத்தை பெறுவீங்க, வருமானத்தை பெறுவீங்க. ஓகே. இளைய சகோதர சகோதரன் அனுகூலமும் வருமானத்தையும் பெறுவீங்களா? அந்த ராசியாரும் பெறுவீங்க. ஓகேங்களா? அப்போ வீடு வீடு வண்டி வாகனம் யோகம்லாம் எப்படி இருக்குதுன்னா கே கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குது. அப்போ பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்களா? வீடு கட்டுவீங்க. ஓகேங்களா? பூர்வீகத்தில் வீ வீடு வாசல் பிரச்சனை இருக்குதா? அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு இந்த மாதங்கள் கிடைக்கணும், கிடைக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு வீடு வண்டி வாங்க வாங்க வாங்குவீங்க. குழந்தைங்க அவங்க அவங்க சுய சம்பாத்தியத்தில் செய்யக்கூடிய அமைப்பு செய்வாங்க. ஓகேங்களா? அப்போ தாயோட அரவணைப்பு இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ தாயோட மனநிலை இந்த காலகட்டம் நல்லா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களோட மனநிலை ஸோ உட உடல்நிலை நல்லா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு காதல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பேக் வாங்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காது, நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இன விட்டு இன திருமணம், இன விட்டு இன காதல், இதெல்லாம் இந்த காலகட்டம் வருமானம் கேட்டாக்கா வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ இன விட்டு இன திருமணம், இன இன விட்டு ஏன்னா காதல் இதெல்லாம் வந்து வருமானம் கேட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பழைய வண்டி பழைய வீட்டுக்கு போகிறது இந்த காலங்கள்லாம் காலசந்தான் தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு ஃபோன் வாங்கினா கூட அது செகண்ட்ஸ் ஃபோனாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே அதுதான். அப்போ புதுசாக வீடு வாங்கி விற்கிறவங்க, புதுசாக வண்டி வாங்கி விற்கிறவங்க, புதுசு வண்டி பேரப்பாஸ் விற்கிறவங்க அந்த காலகட்டம் பெருசாக மார்க்ஸ் இருக்காது. இதே அப்படி திருப்பி போட்டுக்குங்க. பழசு வாங்கி விற்கிறவங்க, பழைய பொருளை விற்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் அமைப்பு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்களாம் பொது பொதுவாகவே நல்லாயிருக்கும். சினிமா கலைத்துறைகளும் ஒரு பொதுப்படையாக ஒரு நிதானமான போக்கில் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம் இந்த காலகட்டங்களில் அது திருமண இது சொல்லியாச்சு. கோர்ட்டு கோர்ட்டு ஊழியர் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அமைப்பு எப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்கில் தான் இருக்குது. பெருசாக இந்த காலகட்டங்களில் ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸு இந்த மாதிரி போட்டாங்களும் அமைப்பு சரிங்கம்மா. ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸு இந்த மாதிரி போட்ட அமைப்பில் இருக்கிறவங்களும் பார்த்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டால் இந்த காலகட்டம் கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்குது. ஒரு இன்சூரன்ஸ் துறையாக இருக்கட்டும், அது கோர்ட்டில் நீங்கள் ஒரு விஷயம் போட்டதாக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டு ஊழியர்களை சம்மந்தப்பட்ட வக்கீல் வக்கீல் நீதிபதி ஐயா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குமஸ்தா ஐயா இந்த மாதிரி எந்த தொடர்பில் இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்கும் வந்து காரத்தத்துவம் மத்திய நிலையாக தான் இருக்குது, பெருசாக நிலையில் இல்லை. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் பயனாளி போனாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து உஷாராக தான் கொஞ்சம் பயணிக்க பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது வீண் அவமான அவப்பேறு கண்டிப்பாக ராசிக்காரர் வருமானம் கேட்டாங்க வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அது மூலியமாக பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது யார் மூலியமாக வருங்க? ஒரு நண்பர் மூலியமாக வரும், ஒரு மூத்த சகோதர சகோதரர்கள் மூலியமாக வரும், அல்ல அவங்க தொடர்பில் அவங்க உறவில் அவங்க தொடர்பில் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இரண்டாம் திருமணத்து திருமணத்து மூலியமாக வரும், அவங்க உறவு மூலியமாக வரும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வரும். ஆனால் லாபங்கள் வருமானம் கேட்டால் லாபம் கம்மியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவமான அவப்பேறுகள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த கஷ்டமும் இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இந்த காலகட்டத்தை பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமாக இருந்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் நேயர்களே உங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு டைம் ஓடிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளோ நான் டைம் நம்ம சொல்லலாம். இந்த டைம் ஓடிட்டு இருக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா இது ஒன்று அந்த பதிவு நம்ம முடிச்சிக்கலாம், அடுத்த பதிவுக்கு நான் போகலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்பி உங்கள் மனசார நம்புகிறேன். பார்த்தீங்கன்னா இது கோச்சார பலன் தான். ஜனங்களாக ஜாதகத்தை வச்சு நம்ம மேற்கொண்டு பலனை பார்த்து நம்ம சிறப்பாக பலனை தெரிஞ்சுக்கலாம். உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்இ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.